வணக்கம் நண்பா, Mr.MAREES சேனலுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, ஃபைனான்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பேச போறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும், அதாவது உங்களோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ற முக்கியமான ஒரு விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Mr.MAREES சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, ஃபினான்சியல் இயர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நமக்கு ஜனவரி 1 அப்படிங்கிறது நியூ இயர்னு தெரியும். இது என்ன ஃபினான்சியல் இயர்? அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் ஃபினான்சியல் இயர் அப்படிங்கிறது மாறுபடும். ஸோ இந்தியாவில் ஃபினான்சியல் இயர் அப்படிங்கிறது எப்ப இருந்து எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வருஷத்தோட மார்ச். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது ஏப்ரல் 1 ஸ்டார்ட் ஆகி அடுத்த வருஷத்தோட ஏப்ரல் 1 வரும் பார்த்துருக்கீங்களா? அதுதான் ஃபினான்சியல் இயர். ஸோ அந்த வகையில ஏப்ரல் 1 அப்படிங்கிறதான் ஃபினான்சியல் இயர். ஸோ 2024-25ஆம் ஆண்டுக்கான ஃபினான்சியல் இயர் இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து 2025-26க்கான ஃபினான்சியல் இயர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதுல நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 4 முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 அப்டேட்டுமே ரொம்பவுமே முக்கியமான ஒரு அப்டேட். ஸோ ஃபினான்ஸ் சம்பந்தமா ரொம்ப முக்கியமான அப்டேட். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ ஓகேவா friends? So okay. So first என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்கம் டேக்ஸ். ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், இன்கம் டேக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு குடிமகனும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல சம்பாதிக்கும் போது வரி, அதாவது நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு வரி வந்து கொடுக்கணும். ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 12 லட்சத்துக்கு அதிகமாக போகும்போது மட்டும்தான் நீங்க வந்து வரி செலுத்தணும் அப்படின்னும், 12 லட்சத்துக்கு குறைவா ஒரு வருஷத்துக்கு நீங்க சம்பாதிச்சீங்க அப்படின்னா, ஒரு ஃபினான்சியல் இயர்ல சம்பாதிச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த ஒரு வரியும் கட்ட வேண்டாம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் முன்னாடியே வந்து பார்லிமெண்ட்ல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு சட்டம் வந்து இப்போ வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு ஏப்ரல் 1ல இருந்து. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். ஸோ இது வந்து பொதுவாக எல்லா மக்களுக்கும் பயன்படுற ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். ஸோ ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம யூஸ் பண்ணுற UPI, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த UPIல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 அல்லது 4 ATM card வந்து வச்சிருப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? 4 அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருப்போம். ஸோ அதில் ஒரு 2 அக்கௌண்ட்டை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ மீதி வந்து 2 அக்கௌண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யூஸ்ல இல்லாத அக்கௌண்ட், ஓகேவா, யூஸ்ல இல்லாத அக்கௌண்ட்டை நீங்கள் UPIல லாகின் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை லாக் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ரெண்டாவது முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூணாவதா நம்ம பார்க்க போற முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா credit card. So credit card அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல பே பண்ணீங்களோ பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ்ல இனிமேல இருந்து நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரியான மாற்றம் அப்படிங்கிறத இன்னமும் டீட்டெயிலாக வந்து சொல்லலை. ஸோ அதை பற்றி சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல்ல வீடியோவை வந்து அதை வந்து போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து மூணாவது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக வந்து இந்த ஃபினான்சியல் இயர்ல இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அது வந்து எப்படி அப்படின்னா ஒவ்வொரு, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பேங்க்காரனும் ஒரு கிரெடிட் கார்டு வந்து வச்சிருப்பான். அந்த கிரெடிட் கார்டை பொறுத்து உங்களுக்கு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது மாறுபடும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாலாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பென்ஷன் ஸ்கீம். ஸோ இப்போ என்ன கொண்டு வர போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே வந்து ஒரே விதமான பென்ஷன் ஸ்கீமை வந்து கொண்டு வர போறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியா, ஓகேவா, நீங்க வந்து கடைசியா ஒரு வருஷம் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்ச அமௌண்ட், ஓகேவா, இப்போ நான் வந்து ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் சம்பளம் வாங்கி கிட்டத்தட்ட அந்த கடைசியா நான் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு 12 லட்சம் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா கடைசியா உங்களுக்கு 6 லட்சம் வந்து அதுல பாதி வந்து உங்களுக்கு பென்ஷனா வந்து வரும் அப்படிங்கிறதையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நாலாவது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். ஸோ இன்னைக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸாக நான் வந்து உங்களுக்கு கொடுத்தது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து இன்னமும் தெளிவாக வந்து வீடியோ போடுவேன். ஸோ நான் வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னமும் தெளிவாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து இதே மாதிரியே போட்டு உங்களுக்கு இன்னமும் தெளிவாக வந்து வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, நிறைய இன்ஃபர்மேஷன்களை உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஃபினான்ஸ் சம்மந்தமாலும் சரி, நிறைய விஷயங்கள், அதாவது உலகத்தில் நடக்கிற நிறைய விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவை வந்து நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜீனியஸ் தமிழா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.